கிறிஸ்துவுக்குள் அருமையான கர்த்தருடைய ஜனமே, யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏசாயா நாற்பத்தி நாலு இருபத்தி ஓராம் வசனங்களை வாசிப்போம்.
யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை. நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன். நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை.
நீங்கள் தேவனால் மறக்கப்படுவதில்லை. அப்ப நீ இந்த உலகத்துல ஆவிக்குரிய நண்பராகட்டும் உறவினராகட்டும், சில பேர் சொல்லுவாங்க, கடைசி மட்டுமே நான் என்ன பண்ணேன், நான் உங்களுக்கு உதவியாக இருக்கிறேன். சில பேங்க் அதிகாரி சொல்லுவாங்க, சார் நான் இருக்கிற வரைக்கும் நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன். திடீர்னு அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆகி போனதுக்கப்புறம் மறந்துடுவாங்க. கல்லூரியை படிப்பாங்க, திருமணமாகும், அப்படி படிப்படியாக போய் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நட்பு மறந்து போய்விடும். உலகம் உங்களை மறந்தாலும் கர்த்தர் ஒருபோதும் உங்களை மறவாத தேவன். யோசேப்பு என்ற ஒரு வாலிபன் நான் பார்த்தோம்னா, பத்து சகோதரர்கள் என்ன செய்தார்னா, அவரை வித்து போட்டார் எகிப்துக்கு அடிமையாக. பிறகு அந்த பத்து சகோதரனும் யோசேப்பை மறந்து போனார்கள். சில நாட்கள் கடந்து போயிற்று. யோசேப்பு எகிப்து அடிமையாய் அங்க போடப்பட்டார்கள். அந்த இடத்துல வீணான பழியை சுமத்தியும் சிறைச்சாலையில போட்டார்கள் யோசேப்பை. அந்த இடத்துலையும் யோசேப்பு உத்தமனாய் நடக்கப்பட்டார், உண்மையாய் இருந்தார். அப்ப காலம் கடந்து போயிற்று. எல்லாரும் யோசேப்பை மறந்து போனார்கள். ஆனா ஆண்டவர் யோசேப்பை மறக்கப்படவில்லை. காலம் கடந்து போகும்போது தேசத்திலே ராஜாவுக்கு அடுத்தபடியாக அதிபதியாக யோசேப்பை உயர்த்தி வைத்தார். எகிப்து ராஜா ஒரு சொப்பனத்தை கண்டார். அந்த சொப்பனத்துக்கு அர்த்தம் யாருனாலும் கூறப்படவில்லை. ஆனா யோசேப்பு அந்த சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சொன்னார். அந்த தேசத்திலே மிக பஞ்சமான காலத்திலே யோசேப்பை ஒரு அதிபதியாக அங்கு உயர்த்தப்பட்டு பஞ்சகாலம் முடிகிற வரைக்கும் யோசேப்பை அந்த இடத்துல கர்த்தர் மிக பயங்கரமான ஒரு உயர்வை கர்த்தர் கொடுத்தார். எடுத்து வாசிப்போம். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்று வாசிங்க.
பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, பார், எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரியாக்கினேன் என்று சொல்லி, பார்வோன் தன் கையில் போட்டிருந்த தன் முத்திரை மோதிரத்தை கலற்றி அதை யோசேப்பின் கையிலே போட்டு மெல்லிய வஸ்திரங்களை அவனுக்கு உடுத்தி பொன் சரப்பணியை அவன் கழுத்திலே தரித்து.
சின்ன வயசுலே தன்னுடைய சகோதரர் பத்து பேர் சேர்ந்து தன் சகோதரர் யோசேப்பை விற்று எகிப்து அடிமையாக போனாங்க. அடிமையாக போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யோசேப்புடைய சகோதரர் எல்லாம் மறந்து போனாங்க. ஆனால் காலங்கள் மாறின. எகிப்தினுடைய ராஜா சொப்பனம் கண்ட போது அதுக்கு தெளிவான அர்த்தத்தோடு சொல்லப்பட்டார். ஒரு உயர்வான பட்டணத்தை ராஜா அணியக்கூடிய மோதிரத்தை யோசேப்புக்கு போட்டார்கள். ஆண்டவர் சொல்றார், உன்னை முத்திரை மோதிரமாய் வைப்பேன். நாற்பத்தி மூணாம் வசனத்தை வாசிப்போம்.
தன்னுடைய இரண்டாம் ரதத்தின் மேல் அவனை ஏற்றி தெண்டனிட்டு பணியுங்கள் என்று அவனுக்கு முன்பாக கூறுவித்து எகிப்து தேசம் முழுமைக்கும் அவனை அதிகாரியாக்கினான்.
தன்னுடைய ஆமேன். உண்மை உள்ளவனுக்கு கர்த்தர் கிருபை அளிப்பார். கொஞ்சத்தில் உண்மை உள்ளவனுக்கு அநேகருக்கு அதிபதியாக ஆற்றுவேன். இந்த உலகம் உங்களை மறந்தாலும், உலகம் உங்க கைவிட்டாலும் நீங்கள் தேவனால் மறக்கப்படுவதில்லை. யோசிப்படு வாழ்க்கையில யோசித்து பாருங்க. அவர் எவ்வளோ தவறான பாதையில கடந்து போயிருக்கலாம். மறுபடியும் ஒரு வேலைக்கு போய் தேவையில்லாத பழியை சுமத்து சிறையிலிருந்து அதுலேயும் உண்மையா இருந்து எகிப்து ராஜாவுடைய சொப்பனத்துக்கு அர்த்தம் கொடுத்து ராஜாக்கு மந்திரியாக மாற்றி கொடுத்தான். இந்த பஞ்ச காலத்துல வரும்போது அந்த சகோதரர்களுக்கெல்லாம் இவர் உயர்வான ஸ்தானத்தை கத்தர் கொடுத்தார். கர்த்தர் தேவ ஜனமே, உலகம் உங்க கைவிட்டாலும் உலகம் உங்களை மறந்தாலும் கர்த்தர்னால் நீ மறக்கப்படுவதில்லை. எப்படி யோசேப்பை உயர்த்தினாரோ உங்க வாழ்க்கையில யோசேப்பை போல கடினமான வாழ்க்கையில உங்களை உலகம் உங்க துயர்படுத்தாலும் உங்களை எப்படி உண்மை உத்தமமாக எல்லாரும் மறந்து போனாலும் கர்த்தர் யோசேப்பை மறக்காதபடி கர்த்தரை மட்டும் இறுக்கி பிடிச்சார் யோசேப்பு. ஆனால் உண்மையை நடக்கப்பட்டார். தான் தப்பு செய்ய எது செய்தால் கர்த்தர் பார்க்கிறார் என்று அவர் உயர்வான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். இன்னைக்கு உலகம் உங்க கைவிட்டுச்சா, உலகம் உங்களை மறந்தாலும் கர்த்தர் உங்களை மறவாத தேவன் இருக்கிறார். கண்கள் மூடி நம்ம ஜெபிப்போம். நீங்கள் தேவனால மறக்கப்படுவதில்லை.
ஒருவேளை உங்க சொல்லிருக்கலாம், உங்க தகப்பன் நான் செய்கிறேம்மா, நான் உனக்கு செய்கிறேன், வயதானுக்கு அப்புறம் அவங்க இறந்து போகலாம். உன் நண்பன் சொல்லியிருக்கலாம், நான் உன் உயிர் நண்பன் சொல்லி ஏமாத்திருக்கலாம். மனுஷர்கள் மறந்தாலும் கர்த்தர் உன்னை மறவாத தேவனா இருந்தார். எம்மட்டுமே உதவி செய்கிற கர்த்தர் இனியும் எபினேசரார் உனக்கு உதவி செய்வார். ஒருவேளை உலக மனுஷனால மறந்து போய் வேதனையோடு ஒடுக்குறீங்களா? என்னை நேசிப்பது யார் இல்லை, என் அன்பு காட்ட யார் இல்லை, ஒடுங்கி போய் உட்காந்துருக்கீங்களா? கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை திக்கற்றா விடேன் வேதம் சொல்லுகிறது. இந்த பூமியில இயேசு இருக்கிற வரைக்கும் அனாதை யார் இல்லை. அவர் தகப்பனாக தாயாக இருந்து அவர் மறவாத கர்த்தர் உன்னோடு கூட வழி நடத்துவார். அதை பார்த்து கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஆற்றி தேடி இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.